வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.
மீண்டும் மீண்டுமாங்கிற மாதிரி தமிழக போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடைப்பட்ட பிரச்சனைங்கிறது நாளுக்கு நாள் தீவிரமடைஞ்சுக்கிட்டே இருக்கு. கடந்த 21ஆம் தேதி நாகர்கோயிலிருந்து தூத்துக்குடிக்கு போன அரசு பேருந்துல நாங்குநேரியில ஒரு காவலர் ஏறினாரு. அவர் சென்னை பரங்கிமலையை சேர்ந்த ஆயுதப்படை காவலர். புழல் சிறையிலிருந்து பாளையங்கோட்டை நீதிமன்றத்துக்கு கைதிகளை அழைச்சிட்டு போன அவரு நாங்குநேரிக்கு தன்னுடைய நண்பர்களை பார்க்க போனதா சொல்லப்படுது. திரும்ப நாங்குநேரியிலிருந்து தூத்துக்குடி போறதுக்காக அரசு பேருந்துல ஏறி இருக்காரு. அரசு பேருந்துல ஏறின அவர்கிட்ட டிக்கெட் எடுக்க சொல்லியிருக்காரு நடத்துனர். தான் ஒரு அரசு அதிகாரி, நீங்களும் அரசு அதிகாரி தான், எதுக்காக ஒவ்வொரு அரசு அதிகாரிக்கும் ஒவ்வொரு மாதிரி, நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன், நான் வந்து போலீஸ் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம நீங்க மட்டும் இலவசமா பயணம் பண்றீங்க, எங்களுக்கெல்லாம் அந்த ரூல்ஸ் கிடையாது, எல்லாருக்கும் ஒரே மாதிரி ரூல்ஸ் தான் அப்படின்னு சொன்னாரு. அந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரலா ஆனுச்சு.
டிக்கெட் வாங்க நீங்கள்.
சார் இந்த தான் சார் இருக்கு, நிப்பாட்டிருக்கீங்க, இந்த வாங்க சார், நீங்க வாங்க சார், சார் வாங்க சார், உங்களுக்கு ஆர்டர் காமிங்க சார், டிக்கெட் வாங்கணும்னு சொல்லி ஆர்டர் காமிங்க சார்.
உங்கள் அங்கே 23 டிக்கெட் வாங்க, அப்படி போக முடியாது சார். உங்களுக்கு ரைட் சைடு உங்களுக்கு ஆர்டர் காட்டுங்க, உங்களுக்கு ஆர்டர் கொண்டு ஆர்டர் காட்டுங்க பார்ப்போம். நீங்கள் எங்களை ஆர்டர் காட்டு உங்கள்கிட்ட வாங்க கிடையாது சார். எங்களுக்கு நீங்கள் காட்டி டிக்கெட் வாங்க சார். நீங்கள் டிக்கெட் வாங்க எங்கள் ஸ்டாப்புகள் டியூட்டி போகிறக்க உண்டு, அதை பற்றி யாரும் கேட்க முடியாது.
உங்க ஸ்டாஃபுக்கு நீங்க வந்து அலோவ் பண்றீங்களா? எதுக்கு இது அலௌடு? இதுக்கு யாரு? இப்ப நாங்க டியூட்டி தான் போறோம்.
உங்களுக்கு யாரோட கிடையாது, உங்களுக்கு உங்களோட கிடையாது.
என்ன சார் கணக்கு சார்? நீங்க என்ன
உங்களுக்கு வாரண்டு வாங்க கொண்டு போகிறேன், வாரண்டு தர மாட்டேன். எங்களுக்கு வாரண்டு கொடுங்க, வாரண்டு தாங்க.
என்ன சார் வாரண்ட்?
நீங்கள் வாரண்டு கிடையாதுங்க.
லாங் கிடையாது இது வாரண்ட். இந்த ஸ்டேஷன்ல இருந்து திருநெல்வேலிக்கு போறது யாரு உங்களுக்கு கிடையாது சொல்றது?
ஆ திருநெல்வேலி போகிற வாரண்டு உண்டு சார். எங்களுக்கு டெய்லி வாரண்டு வாங்கிட்டு இருக்கேன், வாரண்டு வாங்கிட்டு தான் இருக்கேன்.
வாரண்ட் சார் லாங்கு மட்டும் தான் உண்டு. நீங்க வேணா இது பண்ணுங்க போங்க, நான் எதுவும் முடியாது சார்.
வாரண்டு அப்படி பேசுறாங்க. நீங்கள் டிக்கெட் வாங்க நீங்கள் மட்டும் ரூல்ஸ் பேசுகிறாங்க. நீங்கள் இல்லை சார், டிக்கெட் வாங்கணும் போக முடியலண்ணா, டிக்கெட் வாங்க முடியல சார். டிக்கெட் வாங்க மாட்டேன் ரூல்ஸ் பேசுகிறாங்க. அப்போ நான் என்ன பண்ண முடியும்?
சார் நீங்க என்ன ரூல்ஸ் வேணா நான் இது பண்ணிக்கிறேன். நீ கம்ப்ளைண்ட் தானே கொடுக்க போறீங்க. இந்த அருகு டிஎஸ் பேஸ் இறங்குறீங்களா?
வண்டி எடுக்க மாட்டேன் சார், அவ்வளோதான். நீங்கள் வண்டி எடுக்க மாட்டேன்.
இறங்குறீங்களா இல்ல இப்ப இறங்குறீங்களா?
சரி, ஒன்று பண்ணுங்க.
வாங்க, இந்த தான் இருக்கு, வந்து நீங்க இது பண்ணுங்க.
ஏன்னா டிப்பா ஃபோன் பண்ணு.
போன் அடிங்க
ஏற்கனவே பஸ் லேட்டு ஒட்டிட்டு தான் வராரு அவர்.
ஆ
அங்க தூத்துக்குடி எப்படி போறாருன்னு தெரியல.
சார். எல்லாம் கரெக்ட் தான் சார். என்னமோ இதுல இது பண்றோமா, அப்ப எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் தான் போறோம்.
இதுல வேற அடுத்த இல்ல 50 உங்க ரெண்டு பேர் தலை 50 பேரும் பஸ்ல உட்காந்துருக்கு.
நான் அதான் சொல்றேன், எல்லாத்துக்குமே ஒரே ரூல்ஸ் போடுங்க. உங்க ஸ்டாஃபுக்கு மட்டும் என்ன கணக்கு? அது ஆறு காப்பியே கிடையாது உங்களுக்கு.
எங்கே சார் டியூட்டி போகிற உண்டு சார், டியூட்டி போகிற பெர்மிஷன் உண்டு அவருக்கு.
அதான் மேனேஜருக்கு நீங்க கால் பண்ணுங்க, நான் கேக்குறோம்.
ஆ ஆ நீங்கள் பேசுங்க.
இந்த வீடியோ மிகப்பெரிய அளவுல வைரல் ஆனதும் இது அரசியல் கட்சி தலைவர்களும் இதை கையில் எடுத்து இதுக்கு வந்து அரசு சரியான முறையில ஒரு தீர்வு சொல்லணும், இதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சாதான் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது இனிமே தொடராது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தமிழக போக்குவரத்து துறை தரப்புலையும் இதுக்கு ஒரு விளக்கம் அன்னைக்கே கொடுத்திருந்தாங்க. அதாவது இப்போ தமிழகத்தை சேர்ந்த காவல் அதிகாரிகள் யாரா இருந்தாலும் சரி, அவங்கள்ட்ட கையில வாரண்ட் இருந்தா மட்டும்தான் அரசு பேருந்துல இலவசமா பயணம் பண்ணலாம், இல்லைன்னா டிக்கெட் எடுத்துதான் ஆகணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம அந்த வாக்குவாதத்துல ஈடுபட்டிருந்த அந்த காவலருக்கு துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வகையில சென்னையில வச்சு ஆறுமுக பாண்டியை விசாரிக்கும் போது அவர் விசாரணையிலேயே மயங்கி விழுந்துட்டாரு. அதுக்கப்புறம் அவரை கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனையில அனுமதிச்சு அவர் இப்போ சிகிச்சையிலையும் இருக்காரு.
இந்த வீடியோ வைரலாகி இது மிகப்பெரிய அளவுல பேசு பொருளா மாறினதுக்கு அப்புறம் அடுத்தடுத்த நாள் தமிழகத்துல பார்த்தோம்னா பெரும்பான்மையான மாவட்டங்கள் ஈரோடு, nellai, சென்னைன்னு தமிழகத்துல இருக்க நிறைய மாவட்டங்கள்ல போக்குவரத்து துறையை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா காவல்துறை செயல்படுறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு நாளுக்கு நாள் வந்துகிட்டே இருந்தது. அப்படி என்னதான்ப்பா காவல்துறை பண்ணுனாங்க அப்படின்னு கேட்டா, நோ பார்க்கிங், ஒன் வேல வராங்க, ஓவர் ஸ்பீட்ல வராங்க, அதிகமான பயணிகளை ஏற்றிருக்காங்க, யூனிஃபார்ம் ஒழுங்கா போடல, சீட் பெல்ட் போடல, எதுக்காக வந்து பஸ் ஸ்டாண்டை தாண்டி நிறுத்துறாங்க, பஸ் ஸ்டாண்ட்ல நிறுத்தணுமா இல்லையா, இது மாதிரி போக்குவரத்து துறை எந்தெந்த இடத்துலலாம் ரூல்ஸை மீறி செயல்படுறாங்களோ அது எல்லாத்தையுமே கவனிச்சு ஃபைன் போட்டுக்கிட்டு இருந்தாங்க காவல் அதிகாரிகள். அதுலயும் இந்த ஆறுமுக பாண்டி அவர்களுடைய 21ஆம் தேதி நடந்த பிரச்சனையை அதே மாவட்டமான nellaiயில போக்குவரத்து உதவி ஆய்வாளர் வெள்ளைத்துறை அப்படிங்கிறவரு சீருடை சரியா போடல, சீட் பெல்ட் போடலன்னு சொல்லி 3 அரசு பேருந்துல 500 ரூபாய் வந்து அபராதம் விதிச்சாரு. அந்த வீடியோவும் வைரலானது. அது மட்டும் இல்லாம சென்னையில நோ பார்க்கிங்ல நிறுத்தினதுன்னு தமிழகம் முழுக்க பெரும்பான்மையான மாவட்டங்கள்ல இது மாதிரி இப்போ அரசு பேருந்துகளுக்கு ஃபைன் போடுறதுங்கிறது இந்த 21ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகரிச்சுக்கிட்டே இருந்தது.
சீட் பெல்ட் உங்கள்கிட்ட இல்லை, அப்படிதானே? சரி, எந்த ஊரு? ஆ, ஆமத்தூரா? ஆமத்தூர். அது எங்க இருக்கு? சரி, உங்கள் ஃபோன் நம்பர் சொல்லுங்க. 95958585952865. இதெல்லாம் அவங்க எப்படி கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ப்ராப்பர் யூனிஃபார்ம் கிடையாது, நேம் பெல்ட் போடல, ஹெல்மெட்லாம் போடணும்ல, எல்லாம் போட்டு தானே அங்கே இருக்கணும். நாளைக்கு தான் இருக்காங்க ஃபுல்லாக போடணும்லாங்க. ப்ராப்பர்னா அது கரெக்டாக எல்லாம் சட்டப்படி ஃபாலோ பண்ணணும்ல. நாளைக்கு நேம் எல்லாம் போட்டுருவோம். சரி, யூனிஃபார்ம் சரியாக கொண்டு வந்து கொடுத்துருக்கேன். பாருங்க.
இதுக்கு போக்குவரத்து துறை தரப்புல என்ன சொல்லப்பட்டது அப்படின்னா, காவல்துறை பழிவாங்கக்கூடிய நடவடிக்கையா இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது சம்பந்தமா செய்தியாளர்கள் சந்திப்பும் நடந்தது. அப்பவுமே அவங்க இதாக சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி போக்குவரத்து துறை அரசு பேருந்துகள் நாங்க எப்பவுமே இங்கே தான் நிறுத்துவோம், எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஆனா இப்ப திடீர்னு வந்து அந்த ஒரு விஷயம் நடந்ததுக்கு அப்புறம் பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காகவே போக்குவரத்து துறையை குறி வச்சு காவல்துறை இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. இப்படி நாளுக்கு நாள் போக்குவரத்து துறைக்கும் காவல்துறைக்கும் இடையேயான பிரச்சனை அப்படிங்கிறது தீவிரம் அடைஞ்சுக்கிட்டே இருக்கக்கூடிய சூழல்ல தான் இப்போ மேலும் ஒரு வீடியோ வைரல் ஆயிட்டு இருக்கு. திரும்பவும் போலீஸுக்கும் கண்டக்டருக்கும் இடைப்பட்ட பிரச்சனை தான். செங்கல்பட்டு மாவட்டத்துல ஒரு காவல் அதிகாரி ஏறி இருக்காரு. அந்த காவலர் கையில வாரண்ட் வச்சிருந்திருக்காரு. இருந்தாலும் நடத்துனர் டிக்கெட் எடுக்க சொல்லியிருந்திருக்காரு. வாரண்ட் இருந்தும் நீங்க எப்படி டிக்கெட் கேட்கறீங்க? டிக்கெட் கேட்கறது எனக்கு பிரச்சனை இல்லை, ஆனா நீங்க வாரண்ட்டை ஒழுங்கா படிச்சீங்களா? வாரண்ட் எதுக்கு நீங்க வாங்காம போறீங்க அப்படின்னு சொல்லி இந்த காவலர் நடத்துனர் கிட்ட வாக்குவாதத்துல ஈடுபடுறாரு. இந்த வீடியோ இப்போ திரும்பவும் வைரல் ஆயிட்டு இருக்கு.
நீங்க கவர்மெண்ட் சிசிடிவி கொடுங்க.
இது என்ன வாரண்ட் அனுமதி இல்லாம தான் நான் வாரண்ட் கையில வச்சிருக்கேன். நீங்க முழுசா படிச்சுட்டு அதுக்கப்புறம் டிக்கெட் கேளுங்க. என்ன?
அண்ணா, உங்களுக்கு வாரண்ட் என்ன தெரியுமா அண்ணா?
நீங்க எதுக்கு வாரண்ட் திரும்ப கொடுத்துட்டு போறீங்க? நான் கேக்குறதா வாரண்ட் வச்சிருக்கேன், வாரண்ட் கீச்சு வாங்கிட்டீங்க, திரும்ப எதுக்கு கொடுத்துட்டு போறீங்க? ஏதோ வந்து தெளிவா படிச்சுட்டு அதுக்கப்புறம் கேளுங்க. நான் எங்களை டிக்கெட் எடுக்க சொல்றீங்களா? நான் டிக்கெட் எடுக்க மாட்டேன்னு சொல்றேன். வாரண்ட்டை வாங்கிட்டு போங்க. கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல, கீழே இருக்கக்குள்ள சொன்னீங்கல்ல.
21ஆம் தேதி நடந்த சம்பவத்திலையாவது அந்த காவலர்கிட்ட வாரண்ட் இல்லை, அதனால நடத்துனர் டிக்கெட் எடுக்க சொன்னாரு. ஆனா இப்போ காவலர் வந்து கையில வாரண்ட் வச்சிருந்துமே அதை வாங்காம நடத்துனர் வந்து டிக்கெட் எடுக்கணும் அப்படின்னு சொல்றது காவல்துறை மேல போக்குவரத்து துறை செய்யக்கூடிய ஒரு தாக்குதல் இல்லையா? அவங்க வந்து பழி வாங்கணும் வேணும்னு பண்ற மாதிரி இது தெரியலையான்னு இப்ப காவல்துறை போக்குவரத்து துறையை சாடிக்கிட்டு இருக்காங்க. இப்படி பதிலுக்கு பதில் ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி மோதிக்கிட்டு இருக்கக்கூடிய சூழல்ல தான் இது அரசியல் கட்சி தலைவர்கள் கையில் எடுத்திருக்கிறாங்க. பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாரு. ஒரு மிக நீண்ட அறிக்கையில இந்த மாதிரி நாளுக்கு நாள் இரண்டு துறைக்கும் இடைப்பட்ட பிரச்சனைங்கிறது தீவிரமடையுது. இது போக போக பார்த்தா மோதல்ல போய் முடிஞ்சிரும் போல. இதை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா அதுக்கு தமிழக அரசுங்கிறது உரிய நடவடிக்கை எடுக்கணும். ரெண்டு துறையுமே நேரம் பார்க்காம வேலை பார்க்கக்கூடிய துறைகள் அவங்களுக்கு விடுப்புங்கிறது ரொம்பவே கம்மி, ஊதிய அடிப்படையிலையும் அவங்களுக்கு வந்து கம்மியாக தான் இருக்கு. இந்த சூழல்ல ரெண்டு பேருக்கையும் வந்து மோத விட்டு பார்க்கக்கூடாது. தமிழக அரசு உடனடியாக அதுக்கு வந்து ஒரு தீர்வு காணணும். 2021 மானிய கோரிக்கையில தமிழக அரசு வந்து காவல் அதிகாரிகள் அவங்க பணி செய்யக்கூடிய மாவட்டத்துக்குள்ள போனா இலவசம் அப்படின்னு சொல்லி இப்ப ஏறத்தாழ 3 வருடங்கள் ஆகியுமே இப்ப வரைக்கும் அதை நடைமுறைப்படுத்தலைன்னா என்ன அர்த்தம்? இப்படி மௌனமா இருக்கீங்களே, இப்படி மௌனமா இருந்தா இரண்டு துறைக்கும் இடைப்பட்ட பிரச்சனை அப்படிங்கிறது தான் அதிகமாகி மோதலா முடியும். அப்படி மோதல் ஏற்படும் போது பாதிக்கப்பட போறது பொதுமக்கள் தான். ஏன்னா பொதுமக்கள் தான் இந்த இரண்டு துறையும் அதிகமான அளவுல சார்ந்து இருக்கிறாங்க. ஸோ தமிழக அரசு மௌனம் கலைச்சு உடனடியா இதுக்கு ஒரு நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு அன்புமணி ராமதாஸ் கோரிக்கை வச்சிருக்காரு. 21ஆம் தேதி அந்த nellaiயில நடந்த வீடியோ வந்து வைரல் ஆனப்போவே பாஜக தலைவர் அண்ணாமலையும் தன்னோட எக்ஸ் சமூக வலைதள பக்கத்துல ஒரு பதிவிட்டிருந்தாரு. அவருமே என்ன சொல்லியிருந்தாருன்னா, 2021-22ஆம் ஆண்டு மானிய கோரிக்கையில தமிழக முதல்வர் வந்து இப்படி பணி செய்யக்கூடிய மாவட்டங்களுக்குள்ள காவலர்கள் பயணம் பண்றதுக்கு இலவசம்னு அறிவிச்சிருக்காரு. 3 ஆண்டு ஆகியும் அது தமிழகத்துல இருக்கக்கூடிய எந்த மாவட்டத்துடைய அந்த போக்குவரத்து கழக பணிமனைக்கும் போய் சேரல அப்படின்னா என்ன அர்த்தம்? அதை உடனடியா எல்லா போக்குவரத்து கழகங்களுக்கும் இதை அனௌன்ஸ் பண்ணி இதை நடைமுறைக்கு கொண்டு வரணும், எல்லா காவல் அதிகாரிகளும் இலவசமா பயணம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. 21ஆம் தேதி நடந்த பிரச்சனைக்கு போக்குவரத்து துறை தரப்புல ஒரு விளக்கம் கொடுத்திருந்தாங்க. காவல்துறை அதிகாரிகள் வாரண்ட் இருந்தா மட்டும்தான் இலவசமா போகலாம், இல்லைன்னா போகக்கூடாதுன்னு.
இந்த நிலையில தான் இன்னைக்கு வாரண்ட் இருந்தும் இலவசமா பயணம் பண்ண அனுமதிக்கல, டிக்கெட் கேட்கிறாரு அப்படிங்கிற இந்த வீடியோ வைரல் ஆயிருக்கு. இதுக்கு போக்குவரத்து துறை என்ன தீர்வு காண போறாங்க? மீண்டும் இந்த பிரச்சனை அப்படிங்கிறது நீடிச்சுக்கிட்டே போக போதா, இல்லைன்னா அபராதம் விதிக்கக்கூடிய காவல்துறையோட நடவடிக்கைக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறாங்களா, இல்லைன்னா காவல்துறைக்கு இலவச பயணம் அப்படின்னு சொல்லி போக்குவரத்து துறைக்கு அறிவுரை சொல்ல போறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
வெராண்டா ரேஸ் பேங்கிங் மற்றும் கவர்மெண்ட் தேர்வுகளுக்கான ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் பயிற்சி.